பிரதமர் மோடியின் 74வது பிறந்த நாளையொட்டி பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடியின் 74வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படும் நிலையில் அவருக்கு அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியில், பிரதமர் மோடி நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ தமிழக மக்கள் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் தேசம் 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி தன்னம்பிக்கையுடன் முன்னேறி வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர், உள்கட்டமைப்பு மேம்பாட்டில் பிரதமர் மோடி கவனம் செலுத்தி வருவது தமிழகம் மீதான ஆழ்ந்த அன்பை காட்டுகிறது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், விண்ணுலகில் சந்திரயான், ஆதித்யா போன்ற விண்கலங்களில் வெற்றி கண்டு மண்ணுலகில் பாரத தேசத்தை டிஜிட்டல் மயமாக்கியவர் பிரதமர் மோடி என்று தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மேலும் சுயசார்பு பாரத தேசத்தை உருவாக்கி உலக அரங்கில் இந்தியாவை உயர்த்திய மாபெரும் தலைவர் பிரதமர் மோடி எனவும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். ஏழை எளிய மக்களின் நலன் காக்கும் பிரதமர் மோடி நீண்ட ஆயுளுடனும் பூரண நலத்துடனும் வாழ்ந்து பாரத தேசத்தை வழிநடத்தி செல்ல எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வை இந்தியாவை ஒரு சக்தி வாய்ந்த நாடாக உருவெடுத்து உலக அரங்கில் அங்கீகாரத்தை பெற்றுத் தந்துள்ளது என பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் மோடியின் பிறந்தநாள் புகழ்பெற்ற பயணத்தில் மற்றொரு குறிப்பிடத்தக்க ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கட்டும் என TTV Dinakaran குறிப்பிட்டுள்ளார்.